அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 9ல புதுக்கவிதை தலைப்பில் கல்யாண்ஜி அவர்கள் குறித்த செய்தியை இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். வண்ணதாசன் என்ற புனைப்பெயரில் சிறுகதைகளும் கல்யாண்ஜி என்ற புனைப்பெயரில் கவிதைகளும் எழுதுபவரின் இயற்பெயர் சி. கல்யாண சுந்தரம். இரண்டு புனைப்பெயர்கள் அவர் எழுதுறார். சிறுகதைகளை வண்ணதாசன்கிற பெயர்லையும் கவிதைகளை கல்யாண்ஜி அப்படிங்கிற பெயர்லையும் எழுதிட்டு இருக்காரு. இவரது இயற்பெயர் சி. கல்யாண சுந்தரம். இவர் தமிழ்நாடு திருநெல்வேலியில் பிறந்தவர். இவரது தந்தை இலக்கியவாதி தி. க. சிவசங்கரன் ஆவார். இவர் தந்தையும் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். நவீன தமிழ் சிறுகதை உலகில் மிகுந்த கவனம் பெற்ற எழுத்தாளரான வண்ணதாசன் தீபம் இதழில் எழுத துவங்கியவர். நா. பார்த்தசாரதியோட தீபம் இதழில் எழுத தொடங்குறாரு. 1962ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை தொடர்ந்து சிறுகதைகள் எழுதி வருகிறார். இவரது ஒரு சிறு இசை என்ற சிறுகதை நூலுக்காக இந்திய அரசின் 2016ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது இவருக்கு கிடைத்தது. இவரது சிறுகதைகள் பல்கலைக்கழகங்களில் பாடமாக வைக்கப்பட்டிருக்கின்றன. இலக்கிய சிந்தனை உள்ளிட்ட பல முக்கிய விருதுகளை பெற்றிருக்கிறார் வண்ணதாசன். 2016இல் விஷ்ணுபுரம் விருது இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஜூன் 10, 2018இல் கனடா தமிழ் இலக்கிய தோட்டம் என்னும் அமைப்பு தமிழ் இலக்கியத்திற்கான வாழ்நாள் சாதனையாளர் விருதினை இவருக்கு வழங்கியது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் மதிப்புறு முனைவர் பட்டத்தை வழங்கியுள்ளது. சிறுகதை தொகுப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்து வெளியிலும் சில பூக்கள், சமவெளி, பெயர் தெரியாமல் ஒரு பறவை, மனுஷா மனுஷா, கனிவு, நடுகை, உயரப்பறத்தல், கிருஷ்ணன் வைத்த வீடு, ஒளியிலே தெரிவது. இந்த சிறுகதை தொகுப்பு உயிர்மை பதிப்பகத்தோடது. சுஜாதா அறக்கட்டளை, உயிர்மை பதிப்பகமும் சுஜாதா அறக்கட்டளையும் இணைந்து வழங்கிய 2011ஆம் ஆண்டில் சிறந்த சிறுகதைக்கான சுஜாதா விருதை பெற்றது. சில இறகுகள் சில பறவைகள், ஒரு சிறு இசை, இந்த சிறுகதை தொகுப்புக்கு தான் சாகித்ய அகாடமி விருது அவருக்கு கிடைக்குது. புதினங்கள் அப்படின்னு பாக்குறப்போ சின்னு முதல் சின்னு வரை என்பது இவருடைய புதினம். கவிதை தொகுப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ கல்யாண்ஜி அப்படிங்கிற பேர்ல தான் கவிதை தொகுப்புகள் எழுதினார்னு பார்த்தோம். புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு. கட்டுரைகள் அப்படின்னு பாக்குறப்போ அகம் புறம். கடிதங்கள் அப்படிங்கிறப்போ வண்ணதாசன் கடிதங்களை தொகுத்து ஒரு நூலா வெளியிட்டிருக்காங்க வண்ணதாசன் கடிதங்கள் அப்படிங்கிற பேர்ல. விருதுகள் அப்படின்னு பாக்குறப்போ கலைமாமணி விருது, தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் வழங்கக்கூடிய கலைமாமணி விருது. சாகித்ய அகாடமி விருது ஒரு சிறு இசை என்னும் சிறுகதை தொகுப்புக்காக. விஷ்ணுபுரம் விருது, ஏற்கனவே நம்ம இந்த விருதை பற்றிய செய்திகளை பார்த்துட்டோம். இத்துடன் வண்ணதாசன் அவர்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.